எல்லாருக்கும் வணக்கங்க. எனக்கு வந்து ஒரு 4-5 பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. காயத்ரின்னு சொல்லிட்டு அவங்க அப்பப்போ கமெண்ட் பண்ணுவாங்க, ஏபிஆர் பற்றி சொல்லுங்கக்கா அப்படின்னு. இன்றைக்கி வந்து ஒரு 2 பேர் 3 பேர் நினைக்கிறேன் கமெண்ட் தொடர்ந்து பண்ணினே இருந்தாங்க. அவங்க நேம் கூட மறந்துட்டேன், சாரி, தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்போ படித்து பார்த்தேன் மறந்துட்டேன். அவங்களும் வந்து அக்கா ஏபிஆர் பற்றி என்ன ஆச்சுக்கா சொல்லுங்கக்கா சொல்லுங்கக்கா சொல்லிட்டு. நாங்கள் வந்து ஏபிஆர் பற்றி பேசுறதே இல்லை, நிறைய வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஏன்னு வச்சுங்க, இப்போ வந்து அந்த நாங்கள் வந்து மாம்பாக்கத்தில் தான் காசு கட்டிருந்தோம் சொன்னாங்க. அந்த மாம்பாக்கத்தில் ஏபிஆர் குரூப் இருந்துச்சுலாங்க, வாட்ஸ்அப் குரூப்பு, அதெல்லாம் வந்து மொத்தமே லாக் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஜெயால இருக்கிற குரூப்பும் லாக் பண்ணிட்டுக்கிறாங்க. எங்கேயுமே வந்து இப்போ யாருமே பேச மாட்டேங்கிறாங்க எதை பற்றியும். ஏன்னா வந்து நாங்களும் வந்து இப்போது அதை பற்றி பேசுகிற அளவுக்கு உடம்புல வலு இல்லைங்க, தெம்பு இல்லைங்க. ஏன்னா காசு கட்டி போயிடுச்சு, சீட்டு கட்டி போயிடுச்சு. மறுபடியும் இப்போ பண்டு சீட்டு காசு கட்டினாங்கன்னா பொருள் தராங்கன்னு சொல்லியிருந்தாங்க பாருங்க. கடனை உடனே வாங்கி நாங்கள் கொஞ்சம் காசு கட்டியிருந்தோம். அது கட்டி இது ஒரு வருஷமே ஆக போகுது, 10 மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு. அவங்க பொருளும் தரல, எதுவுமே தரல. நாங்கள் வட்டி கட்டினுங்கிறோம். அதனால் வந்து மனவேதனை அதிகமாகி போச்சு. அவங்க கேட்டால் அவங்க மாம்பாக்கத்தில் தான் கட்டணும். ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கட்டுங்க கட்டுங்க கட்டுங்கன்னாங்க. ஆனால் கட்டிட்டு பிறகு இப்போ ஃபோன் பண்ணால் இன்றைக்கி நாளைக்கு இன்றைக்கி நாளைக்குன்னு ரொம்ப மனவேதனை ஆக்குறாங்க. ஒரு நாளைக்கு கண்ணில் தண்ணியே வந்துடுது. நம்ம வந்து வீக்னஸை யாரும் காட்டக்கூடாதுன்னு நாங்கள் கம்முன்னு அட்ஜஸ்ட் பண்ணின்னு போயிடுறோம். அதனால தாங்க நான் உங்களெலாம் எதுவும் சொல்ல முடியல, சாரி, தப்பாக நினச்சிக்காதீங்க. இல்லைன்னா பேசியிருப்பேன், எதனா தெரிஞ்சால் சொல்லலாம், தெரியாத விஷயத்தை பற்றி பேசி நாங்கள் பண்ணுறது. அதனால தாங்க எனக்கு தெரிஞ்சது சமையல், சின்ன சின்ன காமெடி, ஸ்டிச்சிங் வீடியோ அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள் தொடர்ந்து. அதுமாரி நிறைய ஆதரவு கொடுத்தீங்க ஏபிஆர் பற்றி பேச சொல்ல. இப்பயும் எங்களோட சேனல் தொடர்ந்து பார்த்து நிறைய ஆதரவு கொடுங்க. அப்போலாம் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, 1.5 வருஷத்துக்கு முன்னாடிலாம் 50,000 கட்டினாங்கன்னா நம்ம கை காசு எதுவுமே நம்ம கட்டினோம்னா 15 கிராம் நகை கொடுத்தாங்க, கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதான் கொடுத்தாங்க, அந்த வீடியோவில் போட்டிருந்தாங்க பாருங்க. அதுக்கப்புறம் 40 நாள் திருப்பி கொடுத்த மாரி வீடியோலாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு கொஞ்ச நாள்லேயே வந்து மாறி போச்சு. காசு திருப்பி கொடுக்கறதில்ல, கார்டு 50,000க்கு ஏற்ற கார்டு மட்டும் திருப்பி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து அதுமாரி கொடுத்துன்னு இருந்தாங்க. இப்போ அதுவும் கொடுக்கல. கொஞ்ச நாளாக குரூப்பில் எதுவுமே யாருக்குமே கொடுக்கல. தப்பு தவறி ஒரு வாட்டி தான் வந்து குரூப் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. நான் கூட என்னோடய குறையெல்லாம் கொட்டினேன் கொஞ்சம். இந்த மாதிரி காசு கட்டி வரல, சீட்டு கட்டி வரல, பண்டு சீட்டு கட்டி வரல, ரொம்ப கஷ்டப்படுறோம், சீக்கிரம் கொடுங்க அப்படின்னோம். அது வந்து ஏன் பேசுனேன்னு தான் கேட்குறாங்க. அந்த குரூப்பில் ஏன் பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி நீ பேசின ஆடியோவை டிலீட் பண்ணுன்னு தான் சொல்கிறாங்க. கண்டி நான் கட்டின காசு கட்டின மாதிரிங்க அவங்க. அதுக்கப்புறம் நான் எல்லாத்துக்கும் சொல்லிட்டு அதை நான் டிலீட் ஒரு வாட்டி டிலீட் பண்ணிட்டேன். மறு டைம் டிலீட் பண்ணாங்க, நான் டிலீட் பண்ணவே இல்லை. மனசு எனக்கு கோபம் அதிகமாகி போச்சு. எனக்கு நம்ம காசு கட்டினதானே நம்ம சொல்லணும், தப்பாக சொல்லவே இல்லை. நான் காசு கட்டிக்கிறேன், பொருள் தாங்க, பொருள் எப்போ தரீங்க அப்படின்னு தானே கேட்டேன். நம்ம எதுவும் வீணான எதுவுமே பொய்யா எதுவுமே பேசலையே சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், டிலீட்டே பண்ணல. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் கோவம் வந்துச்சு என் மேலே, நான் டிலீட் பண்ண சொல்லி அவங்க டிலீட் பண்ணலையே அப்படின்ட்டு. நான் ஏன் டிலீட் பண்ணலன்னா, நம்மளுக்கு ஒரு ஒரு அங்கே பேசி வச்சோம்னா நம்மளுக்கு ஒரு ப்ரூஃப் இருக்குமே, இவங்க காசு கட்டிக்கிறாங்கன்னு ப்ரூஃப் அதில் இருக்கல வாட்ஸ்அப் குரூப்பில், அதை அப்படியே அப்படின்ட்டு நம்பி நான் விட்டேன். அந்த வாட்ஸ்அப் டிலீட் பண்ணல. ஆனால் காசும் வரல, பொருளும் வரல, எதுவுமே வரல. எங்கள் வீட்டுக்காரர் பாவம், எங்கள் வீட்டுக்காரர் மூஞ்சி பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லா பெண்களால் தான் வந்து சொல்கிறாங்க, கரெக்டாக இருக்குதுங்க. பெண் புத்தி பின் புத்தி கரெக்டாக இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் எதுவுமே வந்து 1000 வாட்டி யோசனை பண்ணி தான் ஒரு பொருள் வாங்கவும் செய்வார், எதுலேயுமே ஒரு 10 ரூபாய் போடவும் செய்வார். நம்ம தான் யார் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிடுறோம். ஃபஸ்ட்டு குழந்தைங்க மாரி நம்ம பெரியவங்களாகி கூட நம்ம குழந்தை புத்தி அப்படியே இருக்குதுங்க. சிரித்து பேசுகிறவங்களே நம்பாதீங்க, அழுது அழுது பேசுகிறவங்க பேச்சு கூட கேளுங்கன்னு சொல்லுவாங்க எங்கள் மாமியார்லாம். சிரித்து ஒருத்தர் பேசுகிறாங்களோ அவங்க அவ்வளோ பொய் பேசுகிறாங்கன்னு அர்த்தங்க. அதுமாரி நம்ம வந்து புகைந்து பேசுவாங்க, வஞ்ச புகைச்சாலின்னு சொல்லுவாங்க பாருங்க. அது புகைந்து பேசுவாங்க, ஐயோ நீ அம்மா, ஐயோ நல்லவங்களே வல்லவங்களே நான், ஆனால் பின்னாடி போய் அவளா அறா கட்டை அப்படின்னும். அதுமாரி வந்து அதுமாரி பேசுகிறவங்களும் நம்பாதீங்க. நார்மலாக பேசுகிறாங்க பாருங்க, நீ சாப்பிட்டியா, நான் சாப்பிட்டேன், நீ நல்லா இருக்கிறியா, நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்கிறாங்க பாருங்க, அவங்க பேச்சு கூட கேளுங்க. இந்த புகைந்து பேசுகிறவங்க, இந்த நம்மளை வந்து அன்பாக பேசுகிறவங்க, சிரித்து பேசுகிறவங்க பேச்சு மட்டும் கேட்கவே கேட்காதீங்க. பிரெயின் வாஷ் பண்ணுற பேச்செல்லாம் கேட்காதீங்க. இதுக்கப்புறமாச்சும் நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஆனால் வேறு எந்த நியூஸுமே எனக்கு தெரியலைங்க. நான் உங்களுக்கு காசு போடணும்னு சொல்ல முடியாது, போடாதுன்னு சொல்ல முடியாது, வாங்கணும்னு சொல்ல முடியாது, வாங்காதுன்னு சொல்ல முடியாதுங்க. இப்படி தாங்க என்னோட நிலமை போயிருக்குது. நாங்கள் காசு கட்டியும் பொருள் வாங்கலை. சீட்டு சொன்ன மாதிரிங்க 5 மாதம் கட்டணும், 10,000 10,000. அந்த சீட்டு ரூபாவும் போயிடுச்சு, பட்டு சீட்டும் போயிடுச்சு. நாங்கள் எப்போ கொடுப்பாங்கன்னு தெரியல. ஆனால் அதில் மட்டும் அந்த அதான் ஃபோன் பண்ணி மாம்பாக்கம் பிரான்ச்சில் மேனேஜர் அம்மாவை கேட்டேன்னா, நாங்கள் வந்து மேனேஜர் மேடம், அந்த மேடம் பேர் சொல்லலை, அவங்கக்கிட்ட தான் கட்டணும். அவங்கக்கிட்ட கேட்டால் தருவாங்க தருவாங்க தருவாங்க, மீட்டிங் போயின்னு தான் சொல்கிறாங்க கண்டி. ஆனால் எங்களுக்கு கொடுத்த பணம் காணோம், எங்கள் பிரச்சனை தீர்ந்த பணம் காணோம். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், அதனால் அதை பற்றி பேசுறதே விட்டுட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் பேச வேணாம்னு சொல்லிட்டாரு. அதனால தாங்க நான் போடல. யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. வேறு எதனா டாபிக் கேளுங்க, நான் பேசுகிறேன். இப்போ நான் துணி தைக்கிறேன்ல, அதை பற்றி டவுட் இருந்தால் கேளுங்க. எப்படி கட் பண்ணுறதுன்னு கேளுங்க, எப்படி தைக்கணும்னு கேளுங்க, நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா சமையல் குறிப்பு கேளுங்க, எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். இப்போ வந்து நான் வந்து ஆரி ஒர்க் கற்றுன்னு வந்துங்கிறேங்க. அந்த ஆரி ஒர்க் பற்றி டவுட் இருந்தால் கேளுங்க. நான் கற்றுக்கிறது எனக்கு தெரிஞ்சது அவங்களுக்கு சொல்கிறேன். ஒயர் பை போடுவேன், அந்த ஒயர் பையில் டவுட் இருந்தால் கேளுங்கன்னு சொல்லி கொடுக்குறேங்க. அவ்வளோதாங்க. எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. தெரிஞ்சது இவ்வளோதாங்க. எனக்கு எதுவுமே தெரியலைங்க. தெரியாத பற்றி ரொம்ப நேரம் பேச முடியாதுல்ல, சாரிங்க, எல்லாரும் மன்னிச்சிடுங்க. எனக்கு அந்த வாட்ஸ்அப் குரூப்பு ஆஃப் பண்ணி வச்சுட்டுக்கிறாங்க. நீங்கள் யார் வேணாலும் கேட்டு பாருங்கள். ஓப்பன் பண்ணி எதனா பேசினா தான் தெரியும். ஆனால் ஒரு வாட்டி வந்து அந்த சென்னை சைடு இருக்கிறாங்க, அவங்க அங்கே வந்து பொருள் குத்துட்ட மாரி போட்டா பிடிச்சி போடுறாங்க. சென்னை சைடு எப்படின்னா அவங்க காசு கட்டினாங்கல்ல, நம்ம காசு கட்டி பொருள் வாங்குறதுக்கு மட்டும் ஒரு ஒரு போட்டா மட்டும் போட்டாங்க. அது வந்து நம்ம ஊர் சைடு யாருமே போடல. அவங்க வந்து காசு கட்டியிருப்பாங்க போல, 1 லட்சம் 2 லட்சம் 10 லட்சம்னு காசு கட்டுறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தராங்க. அது நம்ம காசு வந்து எல்லாருக்கிட்டையும் கட்ட முடியாதுல்ல, கட்ட முடியாதவங்க என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க ஒரு பக்கம். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, பொறுமையாக இருங்க கொடுப்பாங்க, பொறுமையாக இருங்க கொடுப்பாங்கன்றாங்க. இல்லை ஒரு சிலர் வந்து கேஸ் போட்டுக்கிறாங்கல்ல, அது மூலமாக வாங்கிப்பாங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து சமையல் டவுட் எதனா இருந்தால் கேளுங்க. எல்லோரும் பத்திரமா சேஃப்டியாக இருங்க. நம்பிக்கையாக இருப்போம் தான் நாங்களும் நம்பிக்கையாக இருக்கிறோம். ஆனால் உடம்புல வந்து வலு இல்லைங்க. அதை பற்றி பேசுறதுக்கு சாரிங்க, இதை நான் அவ்வளோ பேச மாட்டேங்க. வேறு எதனா காமெடி வீடியோ வேணால் கேளுங்க, நான் பேசுகிறேங்க.
எனக்கு அதை பற்றி பேசினா எனக்கு கூட கிறுகிறுன்னு வருது. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகலான்னு போயிட்டு வந்தேங்க. நான் 7 மணிக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னு சொன்னேன். இப்போ என்னால் நின்று பேச முடியல. இப்போ டைம் 8:15 ஆயிடுச்சு. இப்போ தான் வீடியோ அப்லோட் பண்ண போகிறேங்க. பாய்ங்க.